தமிழகத்தில் கடந்த பல ஆண்டுகளாக அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கான பள்ளி சீருடைகள் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சீருடைகள் தைக்கும் பணியில் சமூக நலத்துறையின் கீழ் செயல்படும் பெண்கள் கூட்டுறவு சங்கங்கள் உருவாக்கப்பட்டு அதன் மூலம் ஏராளமான பெண்கள் வருமானம் ஈட்டி வருகின்றனர். இவ்வாண்டு சீருடை தைக்கும் பணியில் ஈடுபட்டு வரும் பெண்கள் அந்தந்த அரசு பள்ளிகளுக்கு சென்று மாணவர்களிடம் சீருடைக்கான அளவுகளை எடுத்து அதை அரசுக்கு அனுப்பியுள்ளனர். இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான பள்ளி சீருடை தைக்கும் பணி கடந்த ஏப்ரல் மாதமே வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இதுவரை இந்த ஆண்டுக்கான சீருடை தைக்க உத்தரவு பெண்களுக்கு வழங்கப்படவில்லை. இதைத் தொடர்ந்து அந்த பெண்கள் விசாரித்ததில் தமிழக அரசு இந்த ஆண்டு முதல் அரசு பள்ளி மாணவர்களுக்கான சீருடை தைக்கும் பணியை தனியாருக்கு வழங்கியுள்ளது தெரிய வந்துள்ளது. இதனால் தனியார் வசம் ஒப்படைக்கும் பட்சத்தில் பெண்கள் தையல் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் மற்றும் பொருளாதார நிலை கேள்விக்குறியாகும். தனியார் வசம் ஒப்படைப்பதை அரசு கைவிட வேண்டும் என வலியுறுத்தி மதுரை மாவட்டத்தில் உள்ள மதுரை கோரிப்பாளையம் ராணி மங்கம்மாள், அங்கையர்கண்ணி, அறிஞர் அண்ணா ஆகிய தையல் மகளிர் கூட்டுறவு சங்கத்தினர் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்டோர் மீண்டும் தங்களுக்கே சீருடை தைக்கும் பணியை வழங்கக் கோரி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
இந்த வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாமல் இந்த மகளிர் வந்து ரொம்ப தவிக்கிறாங்க. நாற்பது வருஷமா இதுக்குள்ள நாங்கள் வேலை பார்த்துட்டு வேற எங்கே போகிறது? நாற்பது வருஷமா சத்து சிறுக சிறுக அதில் சேர்த்து வச்ச அந்த பைசா குடியரத்து போனால் எங்களோட கடைசி மூச்சுக்கு ஆகும் இருக்கும்போது அந்த பைசாவை நாங்கள் தான் தச்சுக்கிருந்தோம். நாற்பது வருஷமா தஞ்சு தச்சு நரம்பு தேய்ஞ்சிருச்சு, சவ்வு தேய்மானம் ஆயிடுச்சு, எலும்பு தேய்மானம் ஆயிடுச்சு. அந்த சமயத்தில் நாங்கள் உட்காந்துருக்கோம். கொரோனா சமயத்தில் கொரோனாவை கூட நாங்கள் வீட்டு குடும்பத்தெல்லாம் விட்டுவிட்டு மாஸ்க் தைச்சு நாங்கள் கஷ்டப்பட்டோம் சங்கத்து மூலமாக. அப்படியெல்லாம் தச்சு நாங்கள் சங்கத்தில் ஒத்துழைப்பு கொடுத்து ஒத்துழைப்பு கொடுத்து சார் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த எங்களை அளவெடுக்க இப்படி கண்ணாமூச்சி மாதிரி விளையாட போக சொல்லிட்டு நாங்கள் இளம் தையல் கலைஞர்களை நாங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சி சுய உதவி குழுவில் கொடுக்குறோம்னா இது எந்த வகையில் நியாயம்? இப்போ மனு கொடுத்துருக்காங்க கலெக்டர் ஆஃபீஸில். இதோட தீர்வு வந்து எங்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கும்னு பார்க்குறோம். ஆனால் அவங்களும் மகளிர் வீட்டில் மகளிர் இருப்பாங்க, அக்கா தங்கச்சி இருப்பாங்க, பிள்ளைங்க குட்டிங்க இருக்கும். அந்த மகளிரை நினச்சி அவங்களும் ஒரு தீர்மானமான முடிவை எடுத்து இந்த மக்களை காப்பாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லதா எங்களுக்கு செய்யணும்.
நல்ல முடிவாக எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல தீர்வு கிடைக்கணும்.
ஆமாம், நல்ல தீர்வு எடுக்கணும். அடுத்த வருஷத்துக்கு நாங்கள் எங்கே போகிறது? இன்னைக்கு வீதியில் நிற்க வச்சாங்க, இன்னும் எங்கே போய் நாங்கள் நிற்போம்? எங்களுக்கு அந்த துணி மறுபடியும் வேணும். எங்கள் மக்களுக்கு வாழ்வாதாரம் வேணும். எங்கள் மக்கள் தைக்க வழியில வீட்டில் எல்லாம் முடங்கி கிடக்குறாங்க.
வேணும். எல்லாம் வறுமை கோடு கீழே இருக்கவங்க தான் வறுமை.